Hi hello வணக்கங்க. காலையில நம்ம சாப்பிட்டுலாமா? இன்னைக்கு எங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படி பார்த்தீங்கன்னா தோசை தான் பார்த்துக்க. ஓ நாணம் என்னை விட்டுச்சே, மோகம் என்னை தொட்டுச்சே, கட்டணைக்க கட்டணைக்க ஆ ஆ கன்னி மானம் கெட்டுச்சே, காளை மானம் பட்டுச்சே, முள்ளோடும் தள்ளாடும் தம்பூவே நீயும் வந்த அப்பப்பா தப்புக்கு தவித்தே.
முட்டை அங்கே முட்டை அங்கே இருக்கு.
முன்னாடும் பின்னாடும் தள்ளாடும் சம்புவே நானும் அப்பப்பா தப்புக்கு தவித்தேன். வாடை என நானும் வந்தேன், வாழை மடல் போலாச்சே. வாழை எனும் நாளே நாளை இந்த நாளாச்சே. வாசல் வந்த பூவெடுத்து தூவுதே, நம் வாசல் வந்த தென்றலுக்கும் ஜே, வாழ வைக்கும் காதலுக்கும் ஜே, வாலிபத்தின் பாடலுக்கும் ஜே.
தீய தள்ளி
தூது விட்ட கண்கள் உன்னை தேடுதே, அம்பு விட்ட காமனுக்கும் ஜே. எங்க அம்மா சிரிக்க
விடாத உப்பு பழக்கம்.
ஐயே எல்லாம் இதாயிடுச்சு, ஆனாலும் வெந்துருச்சா? ஓகேங்க, எப்படியாவது கேப்ல எஸ்கேப் ஆயிடலான்னு பார்த்தேன், அது நடக்கல. பிரச்சனை லைக் பண்ணுங்க. Thank you.